ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி என் குழந்தையே உன்னோடு இன்று பேசியே தீர வேண்டும் என்று வராகி அம்மா நான் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன் நீண்ட நேரமாக உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் ஆனால் உன்னுடைய கவனம் எதுவும் என்மேல் இல்லை உன்னுடைய கவலைகளைப் பற்றி மட்டுமே பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அங்கே ஆழ்ந்து சிந்தித்து கொண்டு நீ இருந்ததனால் என்னால் உன் அருகில் வர முடியும் yeville நீ எப்பொழுது இந்த வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுதுதான் நீ என்னை நினைத்தாய் அந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் பேச ஓடோடி வந்துவிட்டேன் என் தங்கமே இன்று உன்னோடு நான் பேச நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இந்த தாயானவள் என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எல்லா நாளும் எல்லா கஷ்டங்களும் உன்னை மட்டுமே வந்து சூழ்ந்து சூழ்ந்து என் குழந்தை குழந்தையை உன்னை எழுந்திர விடாமல் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறது என் குழந்தைக்கு விடுவுகாலம் பிறக்குமா என்று நினைக்கின்ற அளவிற்கு காயங்கள் உன் மனதிற்குள் இந்த கஷ்டங்களை பற்றியெல்லாம் சிந்திக்கும் பொழுது அம்மா இதற்காகவாய் என்னை படைத்தாய் அங்கே எத்தனையோ பேர் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கின்ற ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கின்றாய் என் தங்கமே அங்கே யார் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ சொல்கின்றாயோ அவர்களினுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தால்தான் உனக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை இந்த வாழ்க்கையே நமக்கு பரவாயில்லை என்று நீ நினைப்பாய் அவரவர்கள் கஷ்டங்களை அவரவர்கள் உணர்ந்தால் மட்டுமே அது தெரியும் அடுத்தவர் படுகின்ற கஷ்டங்களை ஒரு நாளும் யாராலும் அத்தனை எளிதாக எல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள் என் தங்கமே அதனால் உனக்கு கொடுத்த வாழ்க்கையே மிகவும் சிறப்பானது என்று நினைத்து நீ சந்தோஷமாக வாழ பழக வேண்டும் என் தங்கமே கஷ்டங்களும் வேதனைகளும் வரத்தான் செய்கின்றது ஒரு நாளாவது அதற்கு விடுமுறை கொடுக்க முடியவில் இல்லை என்று நீ நினைக்கின்ற நேரம் இப்பொழுது மனதில் ஓடுகின்ற எண்ணம் எனக்கு நன்றாக புரிகிறது என் தங்கமே அந்த கஷ்டங்களுக்கு ஓய்வுகளை கொடுத்துவிட்டால் உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிகள் எல்லாம் அப்படியே தடைபட்டு நின்றுவிடும் அல்லவா ஏனென்றால் கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே எப்படியாவது நாம் இந்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றது அப்படி இல்லை என்றால் நீ நிச்சயமாக இந்த முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு பிரச்சனைகள்தான் எதுவும் இல்லையே என்று ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து என் குழந்தை உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான விஷயங்களை நீ செய்யாமல் விட்டு விடுவாய் உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டுமே ஒவ்வொரு கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே அம்மா என்னாலும் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றத்தை நீ தருகின்றாய் என்று கேட்கிறாய் அல்லவா என் குழந்தையே நீ எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து இப்பொழுதெல்லாம் எளிதாக தப்பிக்கிறாய் அதற்கு காரணம் என்ன தெரியுமா நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த வெற்றியினால்தான் நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே உன்னுடைய இந்த சூழ்நிலை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல காத்து கொண்டிருக்கிறது யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக நீ நினைத்து அங்கே மனவேதனையில் இருந்தாயோ இப்பொழுது அவர்கள் முன்னாலேயே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான சில அடிகளை நீ எடுத்து வைக்க தொடங்கிவிட்டாய் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது முழுமையான வெற்றியை காணாததால் உன்னால் அதனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டுமே உண்மை என் குழந்தையே இந்த உண்மையை நினைவு கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே புரிய தொடங்கும் என் குழந்தையே ஒன்றை மட்டும் நன்றாக யோசித்துக்கொள் இரவு நேரத்தில் உறக்கம் உனக்கு எவ்வளவு அவசியம் என்பதை மட்டும் பலமுறை நீ நீ பார் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன் நான் உனக்கு தாளாட்டு பாடுவது போலதான் உன்னோடு தினமும் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய வாக்கினை கேட்டு என் குழந்தை நீ நிம்மதியாக உறங்க வேண்டும் அது மட்டும் அல்லாமல் கஷ்டங்களும் கவலைகளும் எதற்காக வருகிறது அதனால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீ அடுத்த அடியை நோக்கி நகரத் தொடங்க வேண்டும் எங்கேயும் என் குழந்தை தேங்கி நிற்காமல் முன்னேறி செல்வதற்கு உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ தாண்டி செல்ல வேண்டும் இதற்கு மாறாக என் பிள்ளை நீ ஒன்றை நினைக்க வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலும் நீ என்னை நினைத்துக்கொள் அப்பொழுதுதான் கஷ்டங்கள் வரும் பொழுது உனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுக்காது எந்த சூழ்நிலையிலும் நம்மால் வருகின்ற கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை தானாக வந்துவிடும் என் குழந்தையே என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ பார்த்துவிட்ட பிறகு இன்னமும் சில விஷயங்கள் மட்டும்தானே இருக்கிறது என்பதை புரிந்து வேண்டும் எல்லாம் வாழ்க்கையில் மாறும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும் உனக்கு வெற்றி என்று ஒன்று கிடைக்காது என்று யாரோ சொன்னால் அதை நம்பாதே என் தங்கமே உனக்கான வெற்றியை நான் தருவேன் இந்த வராகியானவள் நிச்சயமாக தருவாள் என்று நீ முதலில் நம்பு என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ செய்த புண்ணியத்தின் பலனாக உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே அதனால் என் குழந்தையே உன்னுடைய புண்ணியத்திற்கான பலன்கள் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராகத்தான் இருக்க வேண்டும் ஒருபோதும் என் பிள்ளை கிடைக்கின்ற பலனை பெறாமல் அங்கே சோதனைகள் வேதனைகள் என்று சொல்லிக்கொண்டு நீ அப்படியே இருக்கக்கூடாது அம்மா உனக்கானதை எல்லாம் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை மறந்துவிடாதே என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் நீ சந்தித்து விட்டாய் அல்லவா இனிமேல் உனக்கு சந்திப்பதற்கு என்று பெரிதாக ஒன்றும் இல்லை சந்திக்க நேர்ந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதனை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது எப்படி என்று ஒருமுறை நீ சிந்தித்தால் வாழ்க்கையில் நீ டைந்த சாதனைகள் என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என் தங்கமே நிச்சயமாக என்னுடைய அன்பில் என்னாலுமே நல்லபடியாக தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்துவிடாதே என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கிறது நான் அதனை உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே மனதில் காயங்கள் அதிகமாக இருக்கிறது என்பதற்கு का है? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே நிம்மதியாக என் குழந்தை நீ உறங்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய உறக்கம்தான் நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர வைக்கும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்கு புரியாத புதிராக புதிய அனுபவத்தை கொடுக்கும் இந்த அனுபவத்தை நல்லபடியாக பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு விடையலையும் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று என் குழந்தை நீ மனதார நினைத்துக்கொள் நீ அப்படி நினைப்பாயானால் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல இரவாகவும் நல்ல நாளாகவும் விடியும் என்பதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது உனக்கு வெற்றி விடியலாக தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்ற பிள்ளை நீ அதனால் எப்பொழுதும் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் உன்னை என்னாலும் அற வனைக்க உன் வராகியானவள் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் அதனால் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம் நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி சிம்ம வாகினி ये पोट्री पोट्री